ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்னென்னா ஆம்லேட் பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் ஆம்லேட் போடுற அளவுக்கு ஆனியன், பஜ்ஜி மாவு, எக்கு, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம செய்முறையை பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இப்போது தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச கொஞ்சம் வெங்காயத்தையும் வதக்கிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக வெங்காயம் சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இது பஜ்ஜிக்குன்றதுனால இப்படி நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறுமனே ஆம்லெட் போடுறதோட நம்ம வெங்காயம் ஆனியன் சேர்த்து போடுறதுனால நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது வந்து நம்ம அந்த வெங்காயத்தை எடுத்து நம்ம பவுலில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ வந்து முட்டையை வந்து இந்த வெங்காயத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போது முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குவோங்க, இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இந்த முட்டையை நல்லா கலக்கிக்கலாம் நம்ம. இப்போது நம்ம வந்து இந்த முட்டையை நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஆம்லேட்டு நம்ம ஊற்றிடலாம். இதுக்கு இப்போ கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்த உடனே திருப்பிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த ஆம்லேட்டை வந்து நம்ம கரெக்டாக பஜ்ஜி மாதிரி கரெக்டாக பஜ்ஜி அளவுக்கு நம்ம சைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பஜ்ஜி மாவு கலக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பஜ்ஜி மாவை இப்போ நல்லா நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டோம் நம்ம. இதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வானலை வச்சுக்கலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போது வானலை நம்ம வச்சுக்கலாம். வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பஜ்ஜாக போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது பஜ்ஜி வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புசு புசுன்னு நல்லா வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம் இது. இப்போது மீதி இருக்க ஆம்லேட்டையும் இப்போ பஜ்ஜா நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் முட்டையை அவிச்சி செய்யும்போது உங்களுக்கு ஒரு ச ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து முட்டை லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் இந்த ஆம்லேட் போட்டு செஞ்சு பாருங்கள், அந்த பயமே இருக்காது உங்களுக்கு. நல்லா ஈஸியாக செஞ்சு எடுப்பீங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும் அது. இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போது இந்த பஜ்ஜி நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம தட்டுக்கு இதை மாற்றிடலாம். இப்போது மீதி இருக்கிற மாவை இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மீதி இருக்க மாவை வந்து நீங்கள் ஆனியன் இல்லை உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பஜ்ஜி நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. சமைச்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.